Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாரிசு சீரியல் டிசம்பர் 2க்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து சிபியோட பாஸ்போர்ட் வந்து பிளாக்கில் இருக்கனால வந்து வெளிநாடு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து எப்படியோ வந்து சிபியை வந்து அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு கோயிலுக்கு. ஜனாமாவுக்கு வந்து சிபியை பார்த்தோன்னே தான் வந்து சந்தோஷம் இது பண்ணி, நீ எப்படியாச்சும் வந்து தாலி பிரித்து கோக்கணும் இது தமிழுக்கு, உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு வழியாக தாலியெல்லாம் பிரித்து வந்து இது பண்ணுறாங்க. அப்போது வந்து போடு இதை இது தமிழ் கழுத்தில் போடு சிபி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து போட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்னால் முடியாது ஜனா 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 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் வந்து இது பண்ணி மாலையும் கழுத்துமா நின்றுக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இவர் என்ன பண்ணுறாருன்னா தாலியை வந்து எடுத்து வந்து தூக்கி போடுறாரு. அது போய் இது நம்ம தமிழோட கழுத்தில் விழுந்துடுது. சாமியும் வந்து இதை தான் விரும்புதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜனாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். சிபிக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது நம்ம தூக்கி போட்டோம் எப்படி கரெக்டாக கழுத்தில் போய் விழுந்துச்சு அப்படிங்கிறது ரொம்பவே குழப்பமாகவே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ ஜனா நினச்ச மாதிரி வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்தனால வந்து ரொம்பவே வந்து தமிழ் சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்ம சிபிக்கும் வந்து தமிழுக்கும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. என்ன தான் வந்து சிபி வந்து விலகி போனாலும் வந்து எப்படியாச்சும் வந்து சிபியோட சேர்ந்துடுவாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஜனா வந்து நினச்ச மாதிரியே வந்து தமிழும் சிபியும் கூடிய சீக்கிரம் சேர தான் போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சேர போகிறப்ப தான் வந்து நம்ம ஜனாவுக்கு தெரிய போகுது தமிழ் தன்னோட பேத்தி, தன்னோட மகளோட மகள் அப்படிங்கிறது வந்து அப்கமிங்கில் தெரிய போகுது. அதுக்கப்புறம் ஜனா என்ன பண்ணுவாங்க எல்லாருக்குமே தெரியும். ஜனா வந்து நம்ம தமிழை பிடிக்காம போயிடும். சிபி வந்து தமிழை பிடிச்சி போயிடும். இதுதான் நடக்க போகுது அப்கமிங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.